நம்மோடு ஆன்மீகவாதி சமூக சேவகர் மணிமாறன் இருக்கிறார். இவர் ஆதரவற்ற உடல்களெல்லாம் எடுத்து அடக்கம் செய்கிற ஒரு முக்கியமான பணியை செஞ்சிட்ருக்காரு. திருவண்ணாமலையிலேருந்து நமக்காக வந்திருக்காரு. அவரோட பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
ஆதரவற்ற உடல்கள்லாம் எடுத்து அடக்கம் செய்கிறீங்க, இது எத்தனை வருஷமாக செஞ்சிட்ருக்கீங்க?
சார், நான் கடந்த 20 ஆண்டுகளாக சமூக சேவை பண்ணிட்டு இருக்கேன் சார். இந்த சர்வீஸ்ன்றது மொத மொத என் தாய் தந்தைக்கிட்ட தான் எனக்கு முக்கிய ஒரு ஆணி வேறு அவங்க தான் எனக்கு. அப்போ வந்து நான் 9th fail ஆகிட்டு எங்கள் அப்பாட்ட சொல்கிறேன் சார். எங்கள் அப்பா வந்து ஆசைப்பட்டார், பசங்களாம் கிண்டல் பண்ணாங்க. உண்மையுமே எனக்கு நான் படிக்கணும்னு தான் ஆசைப்பட்டேன், எனக்கு படிப்பே மண்டையில் ஏறலை. அப்போ எங்கள் அப்பா சொன்னார், பேருக்கு முன்னாடி டிகிரி வேணுமா உனக்கு, பேருக்கு பின்னாடி பட்டம் வேணுமான்னு கேட்டார். அது எனக்கு அப்போ புரியல. நான் சொல்கிறது 20 ஆண்டுக்கு முன்பு கேட்டது வார்த்தை. 16 வயசில் எனக்கு கேட்குறாரு. இப்போ எனக்கு 36 வயசு. அந்த பேருக்கு முன்னாடி டிகிரி பட்டம் என்னது இன்றைக்கி தான் எனக்கு தெரியும். அப்போ வந்து ஒரு ஒரு விஷயங்களும் என் தாய் தந்தை வந்து பார்த்திங்கன்னா பக்கத்தில் வந்து ஃபாரஸ்ட்டு, அங்கே வந்து கிராமம், ஆடு மேய்ப்பாங்க மாடு மேய்ப்பாங்க, வசதி இல்லாதான் வருவாங்க. ஆடு காலையில் ஓட்டு வந்தாங்கன்னா சாயங்காலம் தான் போவாங்க. அங்கே எல்லாமே சாப்பாடு இருக்காது, எல்லாம் கம்மங்கூழ் கட்டிட்டு வருவாங்க. எங்கள் அப்பா எங்கள் அம்மா விவசாயத்தில் இருக்கும்போது சாப்பாடு எடுத்துகிட்டு வருவாங்க. அப்போ எடுத்துகிட்டு வந்து தான் மட்டும் சாப்பிடக்கூடாது, அவங்களையும் கூப்பிட்டு கொடுப்பார். அது இயற்கையாகவே நான் அதை எங்கள் அப்பா அம்மா கிட்ட நான் பார்த்த ஒரு அந்த குணாதிசயம் தான் எனக்கு இந்த மாதிரி செய்யணுன்ற ஒரு ஆசைகளை வந்து தூண்டுறதுக்கு எங்கள் அப்பா அம்மா தான் முக்கிய காரணம்.